ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சிறிது தொலைவில் கார் வருவதை பார்த்ததும் அவர்கள் அவளை சாலை சரிவில் தள்ளிவிட்டு நொடியில் மறைந்துவிட்டனர். காரிலிருந்து இறங்கிய கலெக்டர் அனுசுயா தேவி குப்பையாய் கிடந்தவளை பதறியபடி தூக்கினாள். பெரியவளுமில்லாத சிறுமித்தனமும் அகலாத பருவத்தில் இருந்தாள் அந்த சிறுமி. அவளின் உடைகள் தாறுமாறாய் கிழிந்திருந்தது. முள்வேலி சருமத்தை கிழித்து இரத்த புள்ளிகளை பிரசவித்தது. அந்தி சாய்ந்த ஒளியில் அவளது பளீரென்ற அங்கங்கள் அற்புதமாகத் தெரிந்தன. காரில் இருந்த பொன்னாடையை எடுத்து வரச் சொல்லி அதை அவள் உடலில் போர்த்தி காருக்கு அழைத்து வந்தாள் அனுசுயாதேவி. வரும் வழியில் சாலையோர கடையில் காஃபி வரவழைத்து கொடுத்தவள் மெல்ல, யாரும்மா அவங்க எனக் கேட்டாள். உடனே சிறுமிக்கு அழுகை பொங்கியது. எங்கம்மா கிளாஸ் பசங்க போல இருக்கு. ஸ்கூல்ல எங்கம்மா அவங்களுக்கு தண்டனை கொடுத்துட்டாங்களாம். அதுக்கு பழின்னு சொல்லி பிளேடு வச்சு என் ட்ரெஸ்ஸை கிழிச்சு கண்ட இடத்துல. கதறியவளை தன்னுடன் சேர்த்து அணைத்து கொண்டாள். நீ எந்த கிளாஸ் படிக்கிறே? உங்க அப்பா அம்மா யாரு? என் பேரு சிந்துஜா. எங்கப்பா குமாரவேல், பேங்க் ஆபீசர். அம்மா Ratnavathi, government school teacher. Ratnavathi teacher என்ற பெயரை கேட்டதும் அனுசுயா தேவிக்கு உடம்பு விதிர் விதிர்த்தது. உள்ளுக்குள் உடம்பை பாரு, என்னை காப்பிட்ட சிலை மாதிரி என்ற குரல் ஓடியது. நினைவு பின்னோக்கி ஓடியது. ஹாய் கேரல்ஸ், என் பேர் ஜெசிந்தா. எங்க எல்லாரும் உங்க பேரச் சொல்லி +2 முடிச்சப்புறம் உங்க ஐடியா என்னன்னு ஒரு இன்ட்ரோ கொடுங்க. ஸ்டார்ட் now என்றாள் புதிதாக வந்திருந்த ஆங்கில ஆசிரியர் ஜெசிந்தா. உடனே வகுப்பில் ஹோவென்ற சிரிப்பு சத்தம் எழுந்தது. இளமை துள்ளல், கவலையே இல்லாத பருவம், துருதுருப்பும் சுறுசுறுப்பும் அருவி போல ஆர்ப்பரிக்கும் வயது. ஒவ்வொருத்தியும் பேசும்போது காரணமே இல்லாமல் சிரிப்பு ததும்பி வழிந்தது. ஒருத்தி, +2 முடிச்சதுமே என் மாமனை கல்யாணம் கட்டிக்குவேன் என்றதும் அவளை கலாய்த்தே ஒரு வழி செய்துவிட்டனர். கலெக்டர் கலெக்டர் என்று கோரஸ் எழுப்ப அவளும் அதை ஆமோதிப்பது போல புன்னகையுடன், என் பேரு அனுசுயாதேவி, அப்பா இல்ல, அம்மா துப்புரவு பணியாளர். நான் நல்லா படிச்சு கலெக்டர் ஆகி ஏழைகளே இல்லாத இந்தியாவை உருவாக்கணுங்கிறது என்னோட ஆசை என்றதும் ஹோவென பேரிரைச்சல் எழுந்தது. பெருமிதமாய் அவளை பார்த்த ஜெசிந்தா டீச்சர் அவள் கையை பிடித்து குலுக்கி, கண்டிப்பா கலெக்டர் ஆகிடுவ அனுசுயா, முயற்சியை விடாம இருந்தா உன் கனவு மெய்ப்படும், வாழ்த்துக்கள் என்றாள். Thank you teacher. கண்கள் மினுங்க வெட்கத்துடன் சிரித்தாள் அனுசுயா தேவி. சிரிப்பலைகள் அடங்கும் முன், அம்மா கலெக்டர்.
இப்படி கொஞ்சம் வாங்க, அந்த பக்கம் சாக்கடை அடைச்சிருக்கு, அடைப்ப கொஞ்சம் எடுத்து விடு என்று கர்ணகடூர குரலில் சொன்னாள் ரத்னா டீச்சர். சட்டென்று அந்த இடத்தில் ஒரு அமைதி விழுந்தது. என்னது, படிக்கிற மாணவி சாக்கடை அள்ளணுமா என்றாள் ஜெசிந்தா டீச்சர். நீங்க புதுசு, உங்களுக்கு எதுவும் தெரியாது. இங்க இதான் வழக்கம். பேனா புடிச்சிட்டா பரம்பரை தொழில் இல்லைன்னு போயிருமா? பரம்பரை பெருமை மாதிரிதான் இதுவும் என்றவள், ஏய் வாட்டி என்றாள். இருண்ட முகத்துடன் அனுசுயா நகர, ஜெசிந்தா டீச்சர், இதை நான் அனுமதிக்க முடியாது. பரம்பரை தொழிலாவே இருக்கட்டும், அதற்காக அதை இங்கே செய்ய வேண்டிய அவசியமில்ல. எல்லாரையும் போல அவளும் இங்கே ஒரு மாணவி. நீங்க போகலாம் என்று சீறினாள். ஒரு நிமிஷம் அவளை உற்று பார்த்த ரத்னா டீச்சர் தாங்கு தாங்கு என்று பூமி எதிர நடந்து தலைமை ஆசிரியை அறை பக்கம் நகர்ந்தாள். அந்த சம்பவத்திற்கு பின் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக இருந்தாள் ஜெசிந்தா டீச்சர். இன்னொரு முறை இம்மாதிரி சம்பவம் நடந்தால் மாவட்ட கல்வி அலுவலர் வரை கொண்டு செல்வேன் என்று கூற விஷயம் அடங்கினாலும் ரத்னா டீச்சர் மட்டும் அனுசுயாவை சமயம் கிடைக்கும் போதெல்லாம் கரித்து கொட்டுவாள். கலெக்டர் அம்மா என்று நக்கலடித்து வேண்டுமென்றே மட்டம் தட்டி பேசுவாள். அனுசுயா படிப்பில் கெட்டி என்பதால் ரத்னாவால் பொறுமை மட்டுமே முடிந்தது. ஒரு நாள் ரத்னா டீச்சர் வீட்டிலிருந்து ரத்னா மொபைல் போனை மறந்து வைத்துவிட்டு போய்விட்டாள் என பள்ளிக்கு போன் வந்தது. இந்த தகவலை தெரிவிப்பதற்காக ரத்னா டீச்சரை தேடினாள் ஜெசிந்தா. ஆயாமா, ரத்னா டீச்சர் எங்கே? எல்லா டீச்சர்களும் டீச்சர்ஸ் ரூம்ல தாம்மா இருக்காங்க. அந்த அனுசுயா பொண்ணு எதையோ களவாடிடுச்சாம், விசாரிக்கிறாங்க என்றாள் ஆயாம்மா. வேகமாய் நடந்தாள் ஜெசிந்தா டீச்சர். ஆசிரியர் ஓய்வறை முன்பாக முடிச்சு முடிச்சாக கூட்டம். ஜன்னல் வழியே குழந்தைகள் எட்டி பார்க்க முனைந்தபடி இருக்க உள்ளே ஐந்தாறு ஆசிரியர்கள் வட்டமாய் சூழ்ந்து நிற்க அவர்களுக்குள் எட்டி பார்த்தவள் உறைந்து போனாள். அங்கே உடம்பில் பொட்டுத் துணி இல்லாமல் அலமாரியோரமாய் சுவரில் குத்துக்காலிட்டு அமர்ந்திருந்தாள் அனுசுயா. குடிக்கிறது பழைய கஞ்சி, உடம்ப பாரு, நெகு நெகுன்னு எண்ணெய் காப்பு விட்ட சிலை மாதிரி. ரத்னாவின் குரலில் அவளின் மன அழுக்கும் பொறாமையும் தெரிந்தது. சே, இதென்ன காட்டு மிராண்டித்தனம் என்று சீறியவள் நாற்காலி மீது கிடந்த அனுசுயாவின் ஆடைகளை கொத்தாக அள்ளி அவள் மீது வீசினாள் ஜெசிந்தா டீச்சர். யார் காட்டு மிராண்டி? ஓவரா பேசாதீங்க என்று எகிரினாள் ரத்னா டீச்சர். ஜெசிந்தா, ரத்னா டீச்சரோட காஸ்ட்லியான மொபைல காணோம், அதான் விசாரிக்கிறோம். இது மற்றொரு ஆசிரியர். இதுதான் விசாரிக்கிற முறையா? நீங்க படிச்சவங்க தானே, ஒரு வயசு பொண்ணை இந்த கோலத்திலே என குமுறினாள் ஜெசிந்தா டீச்சர். குப்பையள்றவளுக்கு கலெக்டர் கனவு வருதே. தகுதிக்கு மீறி ஆசைப்படுறவங்களால எப்படி கனவை பூர்த்தி செய்துக்க முடியும்? அதான் இப்படி ஊரான் பொருளுக்கு அலையுதுக என்றாள் ஏளனத்துடன் ரத்னா டீச்சர். ஷடப் ரத்னா, நீங்க மொபைலை வீட்லயே வச்சுட்டு வந்துட்டீங்களா? உங்க கணவர் இப்பதான் ஸ்கூல் தொலைபேசி எண்ணுக்கு ஃபோன் செய்து தகவல் சொன்னாங்க என்றாள் ஜெசிந்தா டீச்சர். வீட்லயே வச்சுட்டேனா? ச்சே, அனாவசிய டென்ஷன், வாங்க போகலாம் என்றவள் ஒரு பேச்சுக்கு கூட மன்னிப்பு கூறாமலேயே நகர்ந்தாள். அந்த நேரம் பள்ளியின் மணி ஒலிக்கவே குழந்தைகள் சிதறி ஓடினர். நிமிடங்களில் வளாகமே காலியாகிவிட்டது. சாரிடா அனு என்று அவள் தோளை தட்டி கொடுத்து கனத்த மனசுடன் வெளியேறிய ஜெசிந்தா டீச்சர் பள்ளிவாயில் கதவை நெருங்கிய போது வாட்ச்மேனின் கலக்க குரல் வீறிட்டது. ஏய் ஏய் பொண்ணு, என்ன பண்றே? ஏதோ விபரீதம் என்று புத்தியில் உரைத்தது. திரும்பி ஓடினாள். மேஜை மேலேறி ஸ்கிப்பிங் கயிற்றை சீலிங் பெனில் முடிச்சிட்டு அனுசுயாவின் கால்களை வாட்ச்மேன் பிடிக்க துள்ளி கீழே விழுந்தவளை ஓடிப்போய் தூக்கினாள் ஜெசிந்தா டீச்சர். கதறி அழுத அனுசுயா அதன்பின் பள்ளிக்கு வரவில்லை. அவளுக்கு தன் வீட்டில் வைத்தே சொல்லிக் கொடுத்து தேர்வெழுத வைத்தாள் ஜெசிந்தா டீச்சர். +2 முடித்ததுமே அவளின் அம்மாவிடம் பேசி டில்லியில் உள்ள தன் சகோதரன் வீட்டில் தங்க வைத்து மேற்படிப்பும் IAS சும் படிக்க வைத்தாள். புதிய ஊர், புது இடம், புது பாஷை, கற்பூரமாய் கரைந்து வெறியுடன் படித்து IAS போஸ்டிங்குடன் சொந்த ஊரில் அடியெடுத்து வைத்தாள் அனுசுயாதேவி. கைத்தாங்கலாய் காரில் இருந்து இறங்கும் மகளை கண்டதும் பதறினாள் ரத்னா டீச்சர். ஏ, நீ அந்த குப்பை அள்ளுறவ பொண்ணுதானே? சீ தூரப்போ, என் பொண்ணை தொடாதே என்று தீக்கங்குகளை இறைத்தவள். துப்பு கெட்டவளே, நீ ஏண்டி அவ கார்ல ஏறுனே என்று சீறினாள். நிறுத்தும்மா என்று சீறியவாறு போர்த்தி இருந்த துணியை நழுவ விட்டு அழ ஆரம்பித்தாள் சிந்துஜா. இந்த மேடம் மட்டும் அந்த பக்கம் வராம போயிருந்தா இந்நேரம் அந்த பாவிங்க நான் என்ன ஆகியிருப்பேனோ? அவங்க பிளேடுல என் ட்ரெஸ்ஸ கிழிச்சு. மகளின் நிலையை பார்த்த ரத்னா டீச்சர், ஐயோ சிந்து என்று அலறி கீழே கிடந்த பொன்னாடையை எடுத்து உடல் மீது போர்த்தி மார்போடு அணைத்துக் கொண்டாள். அனுசுயாவை நோக்கி கை கூப்பியவளுக்கு பழைய சம்பவங்கள் நிழலாட தலையில் படீர் படீர் என்று அடித்து கொண்டவள், என்னை மன்னிச்சிடு அனுசுயா, உன்னை சாக்கடை அள்ள வச்சு கொடுமைப்படுத்தி குரூரமா திருப்தி பட்டிருக்கேன். என்னவோ உன் மேல பொறாமை, காழ்ப்புணர்ச்சி, உன்னை நிர்வாணப்படுத்தி, ஐயோ இன்னைக்கு என் பொண்ணை இப்படி அரைகுறையா பார்க்க கூட மனசு தாங்கலையே. அன்னைக்கு உன் மனசு என்ன பாடுபட்டிருக்கும்? ஜெசிந்தா டீச்சர் சொன்ன மாதிரி நான் காட்டு மிராண்டி தான், மனுஷியே இல்லை, என் மனசு தான் சாக்கடை குப்பை. இப்ப கூட என் பொண்ணை காப்பாத்தி கொண்டாந்துருக்கே.
உன் இடத்துல நான் இருந்திருந்தா சத்தியமா சொல்றேன், உதவி செஞ்சிருக்க மாட்டேன். சந்தோஷமா ஊரை கூட்டி கதை கட்டி உன்னை அவமானப்படுத்தி இருப்பேன். நான் கேவலமான. நீ உசந்துட்ட, நீதான் உயர்ந்த ஜாதி. கீழ்மையிலே பிறந்து முயற்சியும் திறமையும் வீண் போகாதுன்னு நிரூபிச்சிட்டே. குலத்தளவே ஆகுமாம் குணமங்கிறது போய் நீ உசந்து நிக்கிற. சேத்துல பூத்த தாமரை பூ நீ என்று அழ, அனுசுயாவும் வாய்விட்டு அழுதாள். மனதின் மூடி கழன்று கொள்ள, எல்லா அடைப்புகளும் ஏதோ ஒரு கணத்தில் திறக்க எல்லாமும் வெளியேறி வெற்றிடமான உணர்வில் அழுகை மட்டுமே சங்கமித்து கிடந்தது அங்கே. அந்த பின்மாலை பொழுதில் புதியதோர் சாந்தி எங்கும் தவழ்ந்து விரவி பரவியது.